இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான பக்கோடா குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எப்பயுமே ஒரே மாதிரியே குழம்பு வைக்காமல் இது மாதிரி ஒரு நாள் குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் முதல் நாள் வச்சு சாப்பிட்றத விட அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இட்லிக்கெலாம் இந்த பக்கோடா இது மாதிரி குழம்பு வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 7-8 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன வரமிளகா தான், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து பொடிச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இது கூடவே சின்னதாக 2 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே பொடிச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ அது வந்து நல்லா பொடிச்சிட்டு வந்துட்டேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நான் வந்து ஃபுல்லாகவே கடலைப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து பாதி கடலைப்பருப்பும் மீதி வந்து பட்டாணி பருப்பும் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வெறும் கடலைப்பருப்பு மட்டும்தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா கழுவிட்டு நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிய விட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். நம்ம வடைக்கு எப்படி அரைப்போமோ அது மாதிரி அரைச்சிக்கலாம். தண்ணியோடு சேர்த்தோம்னா அப்படியே சத சதன்னு ஆயிரும். அதனால் தண்ணியை வடிய விட்டுட்டு சேர்த்துட்டேன். இப்போ இது வந்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு துருவன அதாவது பீட்ரூட் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம் எல்லாத்தையும். பீட்ரூட் துருவும் போது நல்லா பொடியாக உள்ளதில் துருவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பக்கோடா வந்து உதிராது. கிள்ளி போடுற அளவுக்கு இருக்கணும். அப்படி ஒரு வேளை ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா கடலை மாவு இல்லை அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இன்னும் கிறிஸ்பியாக வரும். இல்லைன்னா கடலை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்கான்னு. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இது வந்து நல்லா கிள்ளி போடுற அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி கிள்ளி போடுற அளவுக்கு இருக்கணும். கடாய் எடுத்துக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சின்ன சின்ன பக்கோடாவாக நம்ம பொரிச்சு எடுக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சின்ன சின்ன பக்கோடாவாக நம்ம உருட்டி போட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் வடையாக கூட போட்டுக்கலாம், இல்லை கோலா உருண்டை மாதிரி கூட உருட்டியும் போட்டுக்கலாம். இது வந்து பக்கோடாங்கிறதுனால சும்மா அப்படியே கிள்ளி போட்டால் போதும், சேஃபாக வரணும்னு அவசியம் இல்லை. போட்ட உடனே கிளற வேணாம், கொஞ்சம் அப்படியே வேகட்டும்.
இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்ததும் எடுத்துடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா மொறுமொறுப்பாக உங்களுக்கு பக்கோடா வேணும்னு நினச்சிங்கன்னா இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ மொதல் போட்டது நல்லா ரெடி ஆயிடுச்சு. பபுள்ஸ்லாம் கொஞ்சம் லைட்டாக அடங்க ஆரம்பிச்சிருச்சு, எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் பொரிச்சிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் நீங்கள் பக்கோடா மாதிரி போட்டுட்டு மிச்சத்தை வடை மாதிரி கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே குழம்புல போட முடியாது. அதனால் கொஞ்சம் வடை மாதிரி சுட்டு எடுத்துட்டோம்னா சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் அப்படி தான் பண்ண போகிறேன். கொஞ்சமாக பக்கோடா மாதிரி கிள்ளி போட்டுட்டு மிச்சத்தை வடை மாதிரி சுட்டு எடுக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், பக்கோடா எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டேன். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. ஸோ இந்த அளவு தான் மிச்சம். எல்லாம் பொரிக்கையிலே எடுத்து சாப்பிட்டுச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட நீங்கள் இது மாதிரி செய்யலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மிச்சத்தை வடையாகவும் சுட்டு வச்சுருக்கேன். எந்த சைடிஷாக கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம குழம்புல போட முடியாது. குழம்பு வந்து அப்படியே இழுத்துட்டு ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் இது மாதிரி வடையாக செஞ்சிட்டோம்னா சைடிஷாக கூட வச்சுக்கலாம். இப்போ அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு. இந்த பருப்பு குழம்பு எல்லாத்துக்குமே சோம்பு சேர்த்தோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. நான் வந்து முந்திரி பருப்பு இல்லாதனால பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட முந்திரி பருப்பு இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் போல் கசகசா. இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து பக்கோடா பொரிச்ச எண்ணெய் இருக்குது, அதையே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். பிரியாணியில் பட்டை, அன்னாச்சி பூ, கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரியட்டும். பொரிஞ்சு நல்ல ஃப்ளேவர் வருது. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி சேர்த்து நல்லா அப்படியே வதங்கிருச்சு. எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க. பக்கோடா சேர்த்தது நல்லா கெட்டியாக வந்துடும். நேரம் ஆக ஆக அந்த பக்கோடா ஊற ஆரம்பிக்கும். அப்பயும் நல்லா குழம்பு ஃபுல்லாத்தையும் இழுத்துரும். அதனால் வைக்கையிலே நீங்கள் தண்ணியாக வச்சுக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
இந்த தேங்காய்லாம் வேறு நம்ம அரைச்சி ஊற்றுவோம், அதனால் நல்லா கெட்டியாகவே வரும். நான் வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருக்கேன். இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். அதுவும் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பக்கோடாவை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஓரம்லாம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாகவே அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க அந்த பக்கோடாவை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. அந்த தேங்காவோட பச்சை வாசனைலாம் போகட்டும். பாருங்கள், முதல் நம்ம எந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருந்தோம் இப்போ இது நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். தேங்காய் அரைச்சி ஊற்றி இன்னுமே வந்து இந்த பக்கோடா ஃபுல்லாக குழம்பு இழுத்துருச்சுன்னா இன்னுமே நல்லா கெட்டியாக வந்துடும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், நல்லா கொதிச்சு சூப்பராக வந்துருச்சு. அருமையான பக்கோடா குழம்பு. நீங்கள் பீட்ரூட் போடாமையும் செய்யலாம், பீட்ரூட் போட்டும் செய்யலாம். ஸோ உங்களோட விருப்பம் தான். இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் பக்கோடா குழம்புக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இது இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே நல்லா கெட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இட்லி, தோசை, இட்லிக்கெலாம் ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த பக்கோடா குழம்பு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.